செந்தமிழ் சிவநெறியை ஏற்றி போற்றி வளங்கொழிக்கச் செய்கின்ற மயிலம் பொம்மபுர ஆதீனம் மகா சன்னிதானம் அவர்களே, கௌமார திருநெறியின் மூலமாய் அதனுடைய வழிமுறைகளை உலகுக்கு எடுத்து காட்டிய திருப்புகழ் தண்டபாணி சுவாமிகளது பெயரராக எங்களுக்கெல்லாம் ஞானத்தந்தையாக விளங்குகின்ற திருவாமாத்தூர் சுவாமிகள் அவர்களே, அன்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய சிரவையாதீனம் அடிகள் அவர்களே, அருட்செல்வர் அவர்களே, துணை ஆணையர் அரங்கசாமி அவர்களே, பாராட்டுதலுக்கும் அன்புக்கும் உரிய நம்முடைய இயற்கை மருத்துவர் கிருஷ்ணாமி கவுண்டர் அவர்களே, அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த நாட்காலை நேரத்தில் விநாயகருடைய வேள்வியோடு தொடங்கி இந்த முற்பகல் நேரத்தை மனித பிறவியினுடைய முழுமை பயனுக்குரியதாக மாற்றுகின்ற வகையில் இந்த விழா அமைந்திருக்கிறது. இந்த விழாவினுடைய சிறப்புக்கெல்லாம் காரணமாக கௌமார மடாலயத்தினுடைய எண்பதாவது ஆண்டு நிறைவு விழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எண்பது ஆண்டு நிறைவு விழாவுக்கு ஒரு சிறந்த நினைவாக இந்த மண்டபம் உருவாகி இருக்கிறது. இந்த மண்டபத்தை நம்முடைய பாராட்டுதலுக்கும் அன்புக்கும் உரிய வள்ளல் மகாலிங்கம் அவர்கள் தன்னுடைய விரிந்த உள்ளத்தின் விளைவாக உருவாக்கியிருக்கிறார்கள். அவர்கள் எதை எடுத்தாலும் சிறிதாக செய்வது கிடையாது. சிறிய செயல்களை செய்ய வேண்டுமென்றால் அதனை எனக்கேன் சொல்லுகிறீர்கள் என்று கேட்பார்கள். விரிவாக பெரிதாக செய்வதிலே தான் தன்னுடைய உள்ளத்தை அவர்கள் விரிவுபடுத்திக் கொண்டிருப்பவர்கள். இந்த ஆனை யானை பூசை நடந்த இடத்திலே ஒரு மண்டபத்தை அமைப்பது அவர்கள் விரும்பினார்கள். சிரவையாதீன அடிகள் அவர்களுடைய உள்ளக்கிடக்கையை உணர்ந்து இந்த இடத்திலே ஒரு யானை பூசையினுடைய நினைவு மண்டபமாக ஒன்றை அமைக்க விரும்பினார்கள். அது இப்பொழுது நிறைவாகி கௌமார மடாலயத்தினுடைய எண்பதாவது ஆண்டு நிறைவுக்கும் உரிய நினைவாக இங்கே அமைந்திருக்கிறது. இந்த மண்டபத்தினுடைய அமைப்பு நீங்கள் பார்த்தால் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்பது தெரியும். ஏனென்றால் கோடையிலே இளைப்பாரி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே என்று வள்ளற்பெருமானை அவர்கள் எண்ணி எண்ணி மகிழ்கின்றவர்கள். பக்கத்திலே அருமையான மரங்கள் படர்ந்த பகுதி. அந்த மரங்களுக்கு மத்தியிலே அமைந்திருக்கின்ற இவை மரங்களால் என்று சொன்னால் பனையோலையினாலே ஆனதாகிய ஒரு அருமையான மண்டபம். இந்த மண்டபத்தை திறந்து வைத்தவர்கள் பத்தொன்பதாவது பட்டமாக விளங்குகின்றவர்கள். பத்தொன்பது பட்டமாக இந்த ஞான செழுமையை உலகுக்கு வழங்கி வருகின்ற ஒரு பீடத்தினுடைய தலைவர் அவர்கள் இங்கே அதனை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த ஞான பீடம் சாதாரணமான பீடம் அல்ல. தமிழகத்தினுடைய மிகப்பெரிய சிறப்புக்குரிய சைவ சித்தாந்த பெருநெறியை தன்னகத்தே கொண்ட வீர சைவ திருநெறியாக மலர்ந்து மக்களுக்கு வளர்ந்து வருகின்ற ஞான பீடம், பல புலவர்களை உருவாக்கிய ஞான பீடம், இன்றைக்கும் புலவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஞான பீடம், தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த கவிஞராக கருதப்படுகின்றவர்கள் கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள். சிவபிரகாச சுவாமியுடைய ஞான குருவாக விளங்கியது சிவஞான பாலய சுவாமிகளுடைய ஆதீனம். ஆதலினாலே அத்தகைய பேரருளாளர்களையும் ஞான செல்வர்களையும் தந்து தமிழை வளர்க்கின்ற ஞான பீடத்தினுடைய தலைவர் அவர்கள் இதனை திறந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த திருமடத்திற்கும் உள்ள தொடர்புகளை மிக அருமையாக நம்முடைய அருட்செல்வர் அவர்கள் எடுத்து காட்டினார்கள். அத்தகைய ஒரு சிறப்புக்கும் தொடர்புக்கும் உரிய அவர்களால் இது திறந்து வைத்திருப்பது நமக்கெல்லாம் பெருமையை தெரிகின்ற ஒன்று. இதற்கு தலைவராக வந்திருக்கின்ற நம்முடைய சுவாமிகள் அவர்கள் இந்த திருமடத்தில் தன்னுடைய இளமைக்காலம் முதல், ஏன் கருவிலே திருவுடையார் என்ற வகையில் கருவுற்ற நாள் முதலாக இந்த கௌமாரத்தினுடைய சிறப்புக்குரிய சிந்தனையை பெற்றவர்கள். அவர்களுடைய முதுமை காலத்தில் இது போன்றதாகிய ஒரு சிறப்பு நிகழ்ச்சிகளை கண்டு அவருடைய உள்ளங்குளிருமானால் அது நம்முடைய எல்லோருடைய உள்ளங்களையும் குளிர்விப்பதற்குரியதாக இருக்கும். அத்தகைய பெரியவர்கள் அவர்கள் இன்று தலைமையாக தாங்கியிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் நமக்கு கிடைத்திருக்கின்ற நட்பேறுகள். இந்த அருமையான மண்டபம் யானை பூசையினுடைய நினைவாக, உலகப் பெருவேள்வியின் நினைவாக அமைந்திருக்கிறது. உலகப் பெருவேள்வி எதற்காக செய்யப்பட்டது என்பதை அழகாக நம்முடைய மகாலிங்கம் அவர்கள் சொல்லி, இப்பொழுது அதனுடைய விளைவுகள் எப்படி உலகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை எடுத்து காட்டினார்கள். இந்த உலகப் பெருவேள்விக்கு காரணமாக அமைந்த யானை பூசையை நாம் எல்லோரும் கண்டுகளித்தோம். அதிலே சிறப்பாக நம்முடைய மயிலம் ஆதீனம் அவர்கள் அந்த பூசையை நாங்கள் செய்யத் தொடங்குகிறோம் என்று சொல்லிய காலத்து அது எப்படி செய்வது என்கின்ற வரையறைகள் இல்லை. யானை நூற்றி எட்டு யானைகளை கொண்டு வந்து செய்வது என்பதாகத்தான், அதற்கு நூற்றி எட்டு குண்டங்களை அமைப்பது என்பதாகத்தான் இருந்தது. இந்த யானைக்கு இப்படித்தான் பூசை செய்ய வேண்டும், இன்னென்ன பாதங்களில் என்னென்ன பூசைகளை செய்ய வேண்டும், அதற்கு இந்தந்த முறைமைகள் உண்டு என்பதையெல்லாம் அவர்கள் சொல்லி அந்த முறைமைகளையெல்லாம் எழுதி அனுப்பி அவைகளை அப்பொழுதே அச்சிட்டு கொடுத்தோம். ஆகவே யானை பூசையினுடைய சிறப்பு எத்தகையது என்பதை விளக்கியவர்கள் நம்முடைய மயிலம் ஆதீனம் அவர்கள். யானை பூசையை முழுமையாக இருந்து நடத்தியவர்கள் அவர்கள். அவர்கள் தொடங்குகின்ற நேரத்திலேயே இங்கே வந்திருந்து அந்த பெருவேள்வியில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அந்த பூஜை நிறைவாகின்ற வரையிலே இருந்து அதனை நிறைவேற்றி கொடுத்த ஒரு பெரும் தகமை உடையவர்கள். அவர்களுடைய அருட்கரத்தால் இந்த திருமண இந்த நினைவு மண்டபம் திறக்கப்பெறுவது நமக்கெல்லாம் பெருமைக்குரிய ஒன்று என்பதை தொடர்பு படுத்தி நான் சொல்லுகிறேன். இந்த மண்டபம் அழகாக பதினோரு அமைப்புகளை உடையதாக விளங்குகிறது. இந்த பதினொன்றாக இருப்பது வீர சைவத்திற்கு ஒரு மிக பொருத்தமான ஒன்று. அங்கே வீர சைவத்தில் ஐந்து சிறப்பாக சொல்லப்படுவது பஞ்சாச்சாரியர்கள், ஆறு சிறப்பாக சொல்லப்படுவது அந்த வீர சைவத்திற்குரியதாகிய காப்புகள். இந்த வகையிலே அமைந்திருக்கின்றதாகிய அமைப்புகளை எல்லாம் நாம் இங்கே காணுகிறோம். அந்த வகையில் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இன்னொரு வகையிலே இந்த மண்டபத்தை பற்றி சொன்னால், சிவநெறியிலே சொல்லுகிற போது ஐந்து ஆறு என்கின்ற அமைப்புகள் இரண்டும் ஒன்றாக சேர்ந்தால் அது சிவபூசையினுடைய நிறைவாக கருதப்படும். சிவபூசையிலே சொல்லப்படுவது ஐந்து சிறப்புக்குரிய மறைமொழிகள், ஆறு அங்கமாக விளங்குகின்ற மறைமொழிகள். அதனை வடமொழியிலே சொன்னால் பஞ்சப்பிரம மந்திரம், சடங்க மந்திரம் என்று சொல்லுவார்கள். அதுபோல இது ஒரு பதினோரு நிலைகளை உடையதாக, பதினோரு கூறுகளை உடையதாக இந்த மண்டபம் விளங்குகிறது. மூன்று பிரிவாக விளங்குகிறது. சத்து, சித்து, ஆனந்தம் என்று சொல்லுவோம் இந்த சமய அடிப்படையில். அதுபோல இது சத்தாக, சித்தாக, ஆனந்தமாக நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுவதற்குரியதாகிய மந்திரமாக விளங்குகிறது. திருவாசகத்திலே அழகாக இந்த அமைப்பை சொல்லுவார். திருவாசகத்தினுடைய முதல் பாடலிலே இருக்கின்ற முதல் பகுதி சிவபூசையினுடைய அமைப்புக்குரிய பகுதி. அந்த திருவாசகத்தினுடைய முதல் பகுதியில் ஐந்து தடவை வாழ்க என்று சொல்லுவார், ஆறு தடவை வெல்க என்று சொல்லுவார். இதுதான் நமக்கு பஞ்சபிரம மந்திரம், சடங்க மந்திரம் என்கின்ற அமைப்புக்குரியதாக விளங்குவது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க என்று சொல்லி, அதற்கு பிறகு வெல்க வெல்க என்று ஆறு தடவை சொல்லி அந்த அமைப்புகளிலே நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி உணர்வுகளை நெறிப்படுத்தி அதற்கு பிறகு இறைவனை போற்ற வேண்டும். அப்படி போற்றுவதற்காக எட்டு போற்றிகளாக ஈசனடி போற்றி, எந்த எடி போற்றி என்று தொடங்குவார். இப்படி அமைந்ததாகிய ஒரு அமைப்பில் நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வதற்குரியதாக இந்த மண்டப அமைப்பு அமைந்திருக்கிறது. இந்த மண்டப அமைப்புக்கு நாம் இலக்கணமாக பார்த்தால் கலிங்கத்து பரணி ஆசிரியர் ஒன்றை சொன்னார். ஒரு யானை, அந்த யானையை கட்டி வைக்கின்றது ஒரு கூடம். இது ஒரு கூடம். இந்த கூடம் எத்தகையது என்று கேட்டால், ஆரணமாம் வேதங்களாகிய நான்கு, அந்த நான்கு கூடத்துக்குள்ளே அமைந்திருக்கின்ற யானை என்று காட்டினார். அந்த ஆரணமாகிய நாற்கூடத்து அமைந்து நின்ற ஐங்கரத்து ஒரு களிற்றுக்கு அன்பு செய்வாம் என்று கலிங்கத்து பரணி ஆசிரியர் பாடினார். அந்த கலிங்கத்து பரணி ஆசிரியர் சொல்லுகிற போது இந்த நால் வேதங்களாகிய கூடத்தினுள்ளே அமைந்திருக்கின்ற அந்த யானை யாரால் கட்டப்படுகிறது என்று கேட்டால், யோக கருத்தென்னும் நடுத்தறியில் கட்ட கன்று கட்டுண்டு என்று சொன்னார். யோக நிலையிலே வாழ்கின்ற அருளாளர்கள் இருக்கிறார்களே, அவருடைய கருத்து என்று சொல்லுகிற நெஞ்சம் என்று சொல்லுகிற நடுத்தறி இருக்கிறதே, அந்த நடுத்தறியில் கட்டப்பட்டு விளங்குகின்ற யானை என்று அதனை குறிப்பிடுவார். அதுபோல இங்கே அமைந்திருக்கின்ற இந்த அமைப்பு ஆரணமாகிய நாற்கூடம் போல அமைந்து அதற்குள்ளே நாம் காணுகின்றதாகிய பஞ்சப்பிரம மந்திரம், சடங்க மந்திரம் என்று சொல்லுகிற அமைப்புகளுக்குரியதாகி மனித உள்ளத்தை பக்குவப்படுத்தி அதிலே தெளிந்த சிந்தனையை பெறுவதற்குரியதாக யோக நெறியிலே வாழ்கின்ற வாழ்க்கையின் மூலமாக இறைவனை உள்ளிருத்துவதற்குரியதாக அமைந்திருக்கின்ற அமைப்பாக இந்த அமைப்பை அமைத்திருக்கின்ற ஒரு சூழல் நமக்கு ஏற்படுகிறது. இந்த சூழலுக்குரியதாக இந்த இடம் அமைந்திருக்கிறது என்பதை மிக அருமையாக நம்முடைய துணை ஆணையர் அவர்கள் விளக்கி காட்டினார்கள்.